ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷபம் ராசி கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோஹிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள். கிரக நிலைகள்: ராசியில் குரு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் புதன், பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி, லாபஸ்தானத்தில் ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய் என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள்: ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீர ஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்பொழுது பலன்களை பார்க்கலாம். வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைக்கும் வெள்ளை உள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் காரிய தடை ஏற்படலாம். மனதில் ஏதாவது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சாமர்த்தியமான பேச்சு கை கொடுக்கும். பண வரத்து திருப்திகரமாக இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வீண் பிரச்சனைகள் நீங்கும். மரியாதை அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். தொழில் வியாபாரம் சிக்கல்கள் நீங்கி நன்கு நடைபெறும். கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய மே முயற்சி மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு புதிய பதவி, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கலாம். கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் அடுத்தவர்களால் திடீர் பிரச்சனை தலை தூக்கலாம். உங்களது கருத்துக்களுக்கு மாற்று கருத்து உண்டாகலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை உயரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் உண்டாகும். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் சாதகமான பலனே கிடைக்கும். காரிய தடைகள் நீங்கும். மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு சாதகமாகவே வந்து சேரும். கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனவே கொடுக்கும். வீண் அலைச்சல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மேல்மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய முழு முயற்சியுடன் படிப்பீர்கள். சக மாணவர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். கார்த்திகை இரண்டு மூன்று பா நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும்.
பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உறவினர்கள் மத்தியில் மரியாதை கூடும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத சந்திப்புகள் உண்டாகும். திடீர் செலவு உண்டாகும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை இப்பொழுது செய்து முடிப்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் கூடுதலாகும். குடும்பத்தினருடன் வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். மிருகசிரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் இந்த மாதம் நண்பர்களிடையே சுமூக உறவுடன் இருக்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாழ்வில் முன்னேற அக்கறை காட்டுவீர்கள். மன துணிவு அதிகரித்து பண வரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். தன்னம்பிக்கை இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். அன்பர்களே, உங்களுக்கான பரிகாரம் வெள்ளிக்கிழமைகளில் நவ கிரகத்தில் சுக்கிரனுக்கு மொச்சை தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்ய எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். மன மகிழ்ச்சி அதிகமாக உங்களுக்கு உண்டாகும். இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் வெள்ளி, சந்திராஷ்டம தினங்கள் பத்தொம்போது இருபது, அதிர்ஷ்ட தினங்கள் பனிரெண்டு பதிமூன்று. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.